السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا سحر رمضان الذي أنزل فيه القرآن புதல் இன்னா சிவா திமீனல் குருபோம் பலவற்ற அருளானதும் நிகரற்ற அன்புடனாகிய அல்லாவின் திரைப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அவனது சாந்தியும் சமாதானமும் நமது தலைவர் முகமது நபி சல்லாஹூ அலி வசல்லாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள் அவருடைய தோழர்கள் தாபீன்கள் தபா தாபியன்கள் மூமினான முஸ்லீமான குறிப்பாக இருக்கக்கூடிய எல்லாம் அனைவி நம் அனைவரும் மீதும் என்று பார்ந்த அல்லாவின் நல்லடியார்களே அல்லாவுடைய மாபெரும் திருவையினால் அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த ரமலான் மாதத்தை அடைந்து ஒரு நோன்பை முழுமைப்படுத்திவிட்டு இரவு தொழுகையும் நாம் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அவனுடைய அன்பையும் அவனுடைய அருளையும் எதிர்பார்த்தவர்களாக நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் இதே போன்று ஜன்னத்துள் புலதோஸ் என்ற உயரமான சொர்க்கத்திலும் நாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவனாக அன்ப்த அல்லாவின் நல்லடியார்களே இந்த ரமலான் மாதம் ஒரு சிறப்புமிக்க மாதம் என்பது நமக்கு தெரியும் இந்த மாதம் வரும்போதே நமக்கு ஒரு சிற மாற்றங்கள் ஏற்படுது இவ்வளோ நாளும் நாம் அல்லாகவே மறந்து உலகமே கெதியன்கென்று கடந்த நம்மிடத்தில் கொஞ்சம் திருப்பி பார்க்க கொஞ்சம் உளுப்பி நாம் அல்லாகவே மறந்து கடமையை மறந்து வணக்கத்தை மறந்து மார்க்கத்தை மறந்து பாவத்தை பயமில்லாமல் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்து உலகமே கெதியன் என்று கடந்த நம்மை கொஞ்சம் உழுப்பி கொஞ்சம் திருப்பி பார்க்க வைத்திருக்க வைத்திருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரமலான் மாதம் இந்த ரமலான் மாதம் நாம் நிறைய வணக்க வழிபாடுகளை நாம் செய்யக்கூடிய ஒரு மாதம் எந்த அளவுக்கு நாம் உலகத்தினுடைய ஆசையில் நாம் மூளை கிடைக்கிறோம் என்பதை அல்லாஹ் சுவானாதாலா கூறும்பொழுது ஒரு துகை கூனல் மால ஹுப்பஞ்சம்மா நீங்கள் அளவு கடந்து செல்வத்தை நேசிக்கக்கூடியவராக இருக்கிறீர்கள் அல்ஹா குமுத் அக்கா செல்வத்தை பெருக்கக்கூடிய ஆசை அல்லாஹுவை நினைவுப்படுத்துவது விட்டு அல்லாஹுவை வணங்குவதை விட்டு உங்களை பராமுகமாக ஆக்கிவிட்டது உங்களை மறக்கடிக்க விட்டது என்று அல்லாஹ் சுபா தாலா பல இடங்களில் கூறி காட்டுகின்றான் எனவே நாம் உலகத்தினுடைய மோகத்தில் உலகத்தினுடைய ஆசையில் நாம் அல்லாஹுவை மறந்தும் அல்லது கொஞ்சம் ஞாபகப்படுத்தியும் தொழுதும் தொழாமலும் நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த புனிதமிக்க ரமலான் நம்மை அடங்கியிருக்கிறது இந்த நோன்பு இந்த ரமலான் மாதம் தொழுகை ஐந்து நேர ஜமாத்தோடு தொழுகக்கூடிய தொழுகை குரான் ஓதுதல் அதே போல பாவ் மன்னிப்பு கேட்பது தான தர்மம் செய்வது சொர்க்கத்தினுடைய செயல்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதை எல்லாம் தேடி செய்யக்கூடிய ஒரு நாளாக ஒரு காலமாக இந்த காலம் நம்ம இடத்தில் இருக்கிறது அதே போல தீமையை விட்டு விலகக்கூடிய ஒரு காலமாகவும் கோபத்தை விட்டு நரகத்துக்கு எதை எட்டு செல்லுமோ நரகத்துக்கு எடுத்து எதை எடுத்து செல்லுமோ அந்த காரியங்கள் அனைத்தையும் விட்டுவிடக்கூடிய ஒரு காலமாக இந்த ரமணான் மாதம் இருக்கு அப்ப அப்படியே டோட்டலா கிரட்டி போட்ட மாதிரி அல்லாஹ் சுஹான் இந்த அல்லாஹ்வுடைய ரஹமத் என்று சொல்ல முடியும் அல்லாஹ் நம்மீது அளவு கடந்து அன்பு வைத்திருக்கிறான் என்பதை இது எடுத்து காட்டுகிறது அல்லா நம்ம அளவு கடந்து அன்பு வைக்கிறதுனால தான் இது போன்ற சந்தர்ப்பங்களை நமக்கு வழங்குகின்ற அல்லாஹ் நம்ம அல்லா சுகான் எந்த அளவுக்கு அன்பாக இருக்கிறான் என்று பார்த்தால் சூரா பக்ரா இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி நாற்பத்தி மூணாவது வசனத்தில் நிச்சயமாக அல்லா பின்னாசி மனிதர்கள் மீது ரவூ ரஹீம் மிக இரட்டம் காட்டக்கூடியவனாகவும் மிகவும் அன்பும் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் சுஹாநத்தாலா கூறுகிறான் மனிதனை மனிதர்கள் மீது அன்பு காட்டக்கூடியவனாக அல்லாஹ் சுஹாத்தாலா இருக்கிறான் அன்பும் காட்டக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதை நபிசர் அல்லாஹ் அளவு செல்லாமல் அவர்கள் கூறுகிறார்கள் எந்த அளவுக்கு அன்பு என்றால் ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது காட்டக்கூடிய அன்பை விட பச்ச குழந்தை மீது காட்டக்கூடிய அன்பை விட பல மடங்கு அதிகமாக அல்லாஹ் நம் மீது அன்பு காட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் இந்த ஹதீஸ் அன் அபி ஹுரைரா ரழியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள் ஜஅல் அல்லாஹ் அல்லாஹ் ஆகினான் ஜஅல் அல்லாஹ் ரஹமத்த மீயத்த ஜுஸ் அல்லாஹ் தன்னுடைய அந்த அன்பை பங்குகளாக ஆக்கி இருக்கின்றார் அந்த நூறு பங்குகள்ல அதில் தொண்ணூத்தி ஒன்பது பங்கை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டு பகுதியை மட்டும் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறது ஒரு பகுதிய இந்த உலகத்தில் தாய் தன்மை எதெல்லாம் இருக்கிறதோ அது மனிதர்கள் கிடத்தில் தாய் இருக்கிறார்கள் விலங்கு கிடத்தில் தாய் இருக்கிறது பறவை இனத்தில் தாய் இருக்கிறது மீன் இனத்தில் தாய் இருக்கிறது இது போன்ற அந்த தாய் தன்னுடைய குட்டிகளுக்கு பாசமாக இருக்கக்கூடியதை பார்த்துக்கோ எந்த அளவுக்கு ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது அன்பாக இருப்பாங்கிறது கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள் அளவு கடந்து பாசம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்போ அல்லா சுபான் அனைத்து ஒட்டுமொத்த இந்த உலகத்தினுடைய அனைத்து தாய் பாசத்திற்கு ஒரு பிரசண்டை மட்டும் ஒரு பங்கையும் கொடுத்து விட்டு தன்னிடத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பங்கை அல்லா சுபான் தாலா வைத்திருக்கின்றார் இவை எமசர் அல்லாஸ் அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்லி இதை சகாபாக்களுக்கு அதை பாட நடத்துகிறார்கள் எந்த அளவு என்றால் உமர் அலிலாம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு நாங்கள் நாங்களெல்லாம் ஒரு போர் முடிந்து சில கைதிகளை நபிசலெல்லாம் இடத்தில் கொண்டு வரப்படுகிறது அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி தன்னுடைய பச்சளம் குழந்தையை பால் ஊட்டக்கூடிய சின்ன குழந்தையை காணவில்லை என்று பதறி அடித்து பதறி துடித்துக்கொண்டு கொண்டு பல இடங்களில் தேடி வருகிறார் அந்த பல இடங்களில் தேடிய பிறகு அது பிறகு நபிசல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு வர்றாங்க இந்த செயல் அனைவரும் பார்க்கிறாங்க அந்த குழந்தையை அந்த தாய் பார்த்ததும் கட்டி அணைத்து கொண்டு அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கிறார் இப்பொழுது அபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் கேட்டார்கள் சகாபாக்களிடம் அது ஹாதியில் மர அத்தின் இந்த தாய் இந்த குழந்தையை நரக நெருப்பில் அதாவது நெருப்பில் போட விரும்புவானா போட போா லால எந்த குழந்தையே தான் குழந்தையை எந்த குழந்தையை காணவில்லை என்று பதறி போய் தேடி எடுத்து நெஞ்சோடு அணைத்துக்கொண்டு கொண்டு பால் கொடுத்த அந்த தாய் அந்த குழந்தையை சிறு எறும்பு கூட கடிப்பதற்கு விரும்பாத தாய் எப்படி அந்த நெருப்பில் போடுவார்கள் அதைத்தான் சொன்னார்கள் குருநா யார சூழ்நிலை நாங்கள் சொன்னோம் நிச்சயமாக அந்த தாய் அதை ஒருபோதும் நினைக்க மாட்டாள் அப்படி செய்யவே மாட்டாள் அரசு உல்லாய் செல்லல்லாஹோரை இவர் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அபு வா அர்ஹமு இபாதிகி அல்லாஹ் சுவானா தாலா தன் தன்னுடைய அடியானை அல்லாஹ் தன்னுடைய அடியானை இதை விட அதிகமாக கருணை காட்டுகிறான் இதை விட அதிகமாக அன்பு காட்டுகிறான் என்று ரவிசலல்லா ஆலோசனை அவர் கூறினார் எந்த அளவுக்கு விஹாதிகி பி வனதிஹா இந்த தாய் இந்த குழந்தைக்கு எந்தளவு அன்பு காட்டுகிறார்களோ அதை விட அதிகமாக அல்லா அடியான் மீது அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று தமிழ் சில அவர்கள் கூறினார்கள் நரகத்தில் போடுவோம் தான் இது போன்ற காலங்களில் நரகத்தில் இருந்து அவன் விடுதலை பெற வேண்டும் அவன் சொருப்பம் போக வேண்டும் என்ற அந்த அன்பினுடைய வெளிப்பாடுதான் இந்த ரம்லான் மாதத்தை அடைந்து இந்த ரமலான் மாதத்தில் எண்ணற்ற நன்மைகளை அல்லா சுபான் வைத்திருக்கின்றார் என்ன காரணம் அவன் நரகம் செல்லக்கூடாது அடியான் நரகம் செல்லக்கூடாது அவன் சொர்க்கம்தான் செல்ல வேண்டும் என்று அந்த அந்த அன்பின் காரணமாகத்தான் அல்லாஹ் சுபான் இது போன்ற காலங்களை அல்லாஹ் சுபான் தாலா நமக்கு வழங்கியிருக்கின்றான் அதே போன்று நபி சொல்லா அலி அவர்களும் நம் மீது கும்பத்தின் மீது இந்த மனிதன் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கிறார் அதை அவர்கள் உதாரணத்தோடு சொல்லும் போது சொன்னார்கள் நான் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் ஒரு மனிதனை போன்று எந்த மனிதன் என்றால் ஒரு மனிதன் தீ மூட்டுகிறான் அந்த தீ மூட்டும் போது அதனுடைய ஒளி ஏற்படுகிறது அந்த ஒளியை பார்த்து மற்ற பூச்சிகள் எல்லாம் அந்த ஏதோ வெளிச்சம் ஏற்படுகிறது என்று நினைத்து வருகிறது ஆனால் அது நெருப்பு அந்த நெருப்பில் விழுந்து அது கருகி குசுகி விடு கரகி விடுகிறது எரிஞ்சு கரகி விடுகிறது அப்போ அந்த மனுதன் எப்படி அந்த பூச்சை அந்த நெருப்பில் விழாமல் தடுத்துக்கொண்டு இருக்கிறாரோ அதே போன்று தான் நான் உங்களை இந்த நெருப்பு நரக நெருப்பில் பாவத்தில் விழுந்து விடக்கூடாது என்று நீங்கள் நரகத்தில் விழுந்து விடக்கூடாது என்று உங்களுடைய இடுப்பை பிடித்து நான் இழுத்து நரகத்தை நரகத்தை விட்டு வாருங்கள் நரகத்தை விட்டு வாருங்கள் பாவங்களை விட்டு வாருங்கள் என்று உங்களுடைய இடுப்பை பிடித்து நான் இழுக்கக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படி என்றால் யாரும் சொர்க்கம் தான் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பக்கூடிய ஆசை வைக்கக்கூடியவனாக இருந்தார்கள் அதுதான் நிஜம் அப்ப இது போன்ற காலங்கள் எதுக்கு வருகிறது என்றால் நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் எப்படியாவது தன்னுடைய அடியால் சொர்க்கம் செல்ல வேண்டும் சொர்க்கம்தான் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பக்கூடிய ஆசைக்கூடியவர்களாக இருந்தார்கள் இந்த சொர்க்கம் செல்ல வேண்டிய இந்த ஒரு மாதத்தை ஒரு பொக்கிசமான மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம் இந்த மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும் திட்டமிட்டு நாம் கழிக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மாதத்தினுடைய முழுமையான நன்மை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கும் அது என்ன ஒண்ணும் இல்லை முதல்ல நாம் நல்லா தூங்கணும் முதல்ல நாம் நல்லா தூங்கணும் ஒரு மனிதன் ஆறு மணி நேரம் தூங்கணும் அப்படி தானே அதுதான் நிஜம் இந்த ஆறு மணி நேரம் சராசரியாக தூங்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த ரமலான் மாதத்துலேயே இந்த ஆறு மணி நேரம் தூங்கலாம் எப்படி தூங்கலாம் பதினோரு மணிக்கு நம்ம படுக்கிறோம் வைங்களேன் பதினோரு மணிக்கு நம்ம படுத்தா காலையில் நான் மூன்றரை மணிக்கு எந்த காலையில் மூன்றரை மணிக்கு அஞ்சு மணி நேரம் பதினொன்று பன்னெண்டு ரெண்டு மூணு நாலரை மணி நேரம் பிறகு விபாகத்தில் ஈடுபடும் தொழுகை குரான் துவா இது போன்ற மூன்றரை மணிக்கு ஃபஜர் வரைக்கும் விபாகத்தில் ஈடுபடுவோம் நிம்மதியா தூக்கம் இல்லாம சந்தோஷமா ஈடுபடுவோம் முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் தூங்கினா அஞ்சரை மணி நேரம் இதுக்கு பிறகு தூக்கம் வராது அப்படியே மதியம் தூக்கம் வந்தால் அரை மணி நேரம் மணி நேரம் மேலேயே நம்ம தூங்கலாம் இப்படி நம்ம தூங்கணும்னா இபாதத்தை நம்ம திருப்தியாக பண்ணலாம் அது போன்று குரான் ஓதக்கூடிய குரான் ஓதக்கூடிய முறையும் திட்டமிடுங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் குரான் ஓதினால் ஒரு மாதத்தில் இரண்டு குரானை முடிக்கலாம் அதை திட்டமிட வேண்டும் ஒரு மணி நேரம் திட்டமிடுவோம் என்ன அப்படின்னா காலையில் தொழுவைக்கு முன்னாடி சீக்கிரமாக பள்ளிக்கு வந்து பத்து நிமிடம் ஓதுனா போகும் ரொம்ப வேண்டாம் பத்து நிமிடம் எவ்வளோ ஓத முடியுமோ அவ்வளோ ஓதுனா போகும் தொழுகைக்கு பிறகு பத்து நிமிடம் இருபது நிமிடம் ஆச்சு அதே போல லுகருக்கு வாங்க சொன்ன உடனே பள்ளிக்கு வந்து தொழுது அதற்கு முன்னாடி பத்து நிமிடம் லுகருக்கு பிறகு பத்து நிமிடம் நாற்பது நிமிடம் அதே போல அசருக்கு அதான் சொன்ன பிறகு உடனே வந்து அதான் அசருக்கு முன்னால் பத்து நிமிடம் ஐம்பது நிமிடம் அசருக்கு பிறகு கஞ்சி வாங்கக்கூடியது வலை வாங்கக்கூடிய நிறைய வலைகள் இருக்கும் பார்த்துடலாம் மகருக்கு முன்னாடியும் முடியாது மகருக்கு பிறகும் முடியாது அதற்கு எஸ் முன்னாடியே பத்து நிமிஷம் சீக்கிரமாக வந்து பத்து நிமிஷம் அறுபது நிமிடம் ஒரு மணி நேரம் நாம் செலவிட்டோம் என்றால் குரானை ரெண்டு தடவை நாம் கொடுத்தி விடலாம் ஒரே மாதம் இது பத்து நிமிடம் தான் உழகம் எனவே இது போன்ற நாம் திட்டமிடுதல் மூலமாக நம்முடைய இந்த ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து ரமலான் மாதத்தில் பெறக்கூடிய நன்மைகளை நாம் முழுமையாக பெற்று அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லா நம் அனைவரும் ஆக்கியோருமானாக என்று கூறி இந்த உரை நான் நிறைவு செய்கின்றேன் வாசிந்தான் அழகம் இல்லாகிறோம்